பெம்மானிவன் என்று என்று காடுடைய சுடலை பொடி பூசியாக எம்பெருமான் இருக்கின்றார்.
Welcome to trending A R M channel. இன்னைக்கு கார்த்திகை தீபம். எங்கள் வீட்டில் விளக்கு பொருத்த போகிறோம். வீடு ஃபுல்லாக விளக்கு வச்சு கும்பிட போகிறோம்.
ஆகையினாலே பால் வெள்ளை நீரு ஒரு பக்கம் இருக்கிறது, ஒரு பக்கம் பசுஞ்சாந்து.
அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையானுக்கு இன்னைக்கு விளக்கு கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க.
மிக அழகாக பிராட்டியானவள் மிக அற்புதமாக மிக அழகாக காட்சி தருகிறாள்.
நம்ம டிவியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதை அங்கே கரெக்டாக பத்தக்குள்ளே நாங்கள் இங்கேயே வீட்டில் பற்றிடுவோம். அப்படி தான் நாங்கள் வருஷம் வருஷம் கும்பிட்டுட்டு இருக்கோம்.
பசுஞ்சாந்து என்று சொல்லக்கூடிய அந்த பொட்டினை இட்டு உச்சியிலே திலகத்தை வைத்து மிக அழகாக நெற்றியிலே திலகத்தை தீட்டி இருக்கிறாள்.
எங்கள் அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. குத்து விளக்கு, மண் விளக்கு.
மலையை ஒட்டி இங்கே இருந்து நாம் பார்க்கிற பொழுது மலை முழுகமாக மேகத்தை சூழ்ந்து இருளோடு காட்சி தரக்கூடிய அந்த தருணத்திலேதான் இப்பொழுது ஒளி வெள்ளம் அதை கிழிக்கப் போகிறது.
என் தம்பி இங்கே கொத்த வச்சு உட்காந்துருக்கிறான். அங்கங்கே விளக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம சாமி ரெடி பண்ணியாச்சு.
அந்த காட்சிக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.
இதுதான் எங்கள் வீட்டு சாமி ரூம்.
இதோ பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும்.
நான் உடஞ்ச வெண்ணங்குடி முனியப்பர் இதுதான்
ஒரு பக்கம் மிக அழகாக பிராட்டி கையிலே கிளியை வைத்துக் கொண்டிருக்கிறாள்.
விநாயகர்.
உண்ணாமுலை தாயார் வருகிற பொழுது நாம் இப்பொழுது பார்த்திருப்போம், கையிலே கிளியோடு இருக்கிறாள் பராசக்தி பிராட்டியானவள்.
வீட்டில் சிவன்
அவள் மாதங்கி என்கின்ற வடிவம் கொண்டிருக்கிற பொழுது கரங்களிலே தோள்களிலே கிளி அமர்ந்து வேதம் பேசுகிறது என்று நம்முடைய ஸ்லோகங்கள் எல்லாம் மிக அழகாக சொல்லுகின்றன.
ரெடி ஆகிட்டு இருக்குது. முன்னாடி வீட்டிலலாம் விளக்கு வச்சிட்டாங்க. இப்போ கரெக்டாக அங்கே அங்கே பாருங்க பற்ற வச்சுட்டு இருக்காங்க கீழே.
அப்படி வேதங்கள் எல்லாம் கிளியாக மாறி அங்கே பிராட்டி இடத்திலே சொல்லிக்கொண்டே இருக்கிறது.
இன்னும் பத்து நிமிஷத்தில் விளக்கு.
பாதம் அது தன்னை பத்மம் அது தாங்க பங்கைய முகத்தின் செல்வி, காதருகில் கிளிதான் பேசும் மொழியதில் கனவிரியம் கொண்ட செல்வி, நாதமது கொண்ட வீணை அதனையே நயமாக பழகும் செல்வி, மாதங்கி என்று பெயர்தனை கொண்டே மங்களங்கள் அருளும் செல்வி என்று சொல்வார்களே.
எங்கள் அம்மா கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதனால் பேச மாட்டாங்க.
அப்படி மாதங்கி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பிராட்டியாக அங்கே அவள் நமக்கு மிகச் சிறப்பாக இங்கே
என் லூஸ் பிள்ளை பாருங்க விளையாண்டுட்டு இருக்குது. அவ்வளோதான். இப்போ இன்னும் அங்கே திருவண்ணாமலையில்
தீபம் ஏற்ற போகிறாங்க.
இப்போ நம்மளும் வீட்டில் விளக்கு ஏற்ற போகிறோம்.
காட்சியை நாம் காண்போம்.
கார்த்திகை தீபம் ஏற்ற போகிறோம் இன்றைக்கி.
அப்படி பைங்கிளி ஒருபுறம், சூலம் ஒருபுறம், தொக்க வளை தொக்க வளை பிராட்டியினுடைய திருக்கரங்களிலே வளையல் இருக்கின்றது.
வாங்க வீடியோ அந்த விளக்கு ஏற்றுறதை நாங்கள் தொடர்ந்து வீடியோ போடுறேன். நம்ம ஒன் கே அடிச்சாச்சு. அது உங்களுக்கே தெரியும், மற்ற விஷயம்லாம் உங்களுக்கே தெரியும்.
நம்முடைய சனாதன தர்மம் நம்முடைய மாணவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக சொல்லக்கூடியது.
நான் உங்கள் ட்ரெண்டிங் ஏஆர்எம் சேனல். நீங்கள் உங்கள் சப்போர்ட் மட்டும் என்ன தாங்க. நான் நிறைய நிறைய கண்டென்ட் நல்லா சூப்பராக போடுறேன் வீடியோலாம்.
மேலே சூலங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
இது மாதிரி தான் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் எக்ஸாம் முடிய போகுது. ஆஃப் இயர்லி லீ இப்போ ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சோடனே லீவில் நிறைய வீடியோ போடுவேன்.
அந்த சூலத்தை வைத்த உடனேயே கற்பூர புத்தி என்று சொல்வார்கள், அப்படி உடனடியாக பற்றி கொள்ளக்கூடியது
மறக்காமல் பாருங்கள். ம என் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் ச பஸ்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க ஒரு எனக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு என்கரேஜாக இருக்கும்.
அந்த தன்மை. அப்படி மேலே சூலங்களை எல்லாம் கட்டி கட்டியாக அது நாம் பார்ப்பதற்கு இங்கிருந்து சிறிதாக தெரிகிறது.
நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும்.
கிலோ கணக்கிலே அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நிறைய பேர் பார்க்குறீங்க, என்ன ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இங்கே கற்பூரத்தை வைத்துக் கொண்டிருக்கிற காட்சி ஒரு பக்கம்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மக்களெல்லாம் அண்ணாமலைக்கு அரோகரா அரோகரா என்று சொல்லக்கூடிய அருமையான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
அப்போ தான் நீங்களும் என்ன நினைப்பீங்க அப்போன்னு எனக்கு தெரியும். ஓகேவா? வாங்க விளக்கெல்லாம் பொறுத்துறாங்க, எப்படி என்னென்ன பண்ணுறாங்க பார்ப்போம், பார்க்கலாம்.
சூலமும் துக்க வளையும் இதற்கு என்ன கோலம் என்று சொல்லுகிறார் மாணிக்கவாசகர்.
மணி கரெக்டாக ஆறே முக்காலாவது, சரி அஞ்சே முக்கால், அஞ்சு நாற்பதாவது.
தொன்மை கோலம் என்று சொல்லுகிறார். எம்பிரானும் அறிவறியான், அவனை யார் தெரிந்து கொள்ள முடியும்? யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். இதோ உள்ளே இருந்து ஆட்டத்தோடும் பாட்டத்தோடும் அர்த்தநாரீஸ்வர பெருமான் வரக்கூடிய அருமையான தருணத்திற்கு நாம் வந்து விட்டோம். எம்பெருமான் இங்கே வரப்போகிறார். அப்படி ஞானமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோல ஆட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்வான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்று சொல்வார்களே. அப்படி இங்கே அர்த்தநாரீஸ்வர பெருமான் வெளியிலே வரக்கூடிய அருமையான திருக்கோல காட்சிக்காக நாம் காத்து கிடக்கிறோம். இதோ எல்லோரும் வரக்கூடிய அந்த அருமையான தருணம். அர்த்தநாரீஸ்வர பெருமான் வந்துவிட்டால் நாம் தீபத்தை ஏற்றலாம். மலை மேலே தீபத்தை ஏற்றலாம்.
எனக்கா என்ன சாமி பண்ற?
மலையிலே தீபத்தை ஏற்றியுடனே நம்முடைய இல்லங்களிலெல்லாம் நாம் தீபத்தை ஏற்றலாம்.
உனக்கு டீனா?
எனக்கு டீயா?
விளக்கேற்றி வைக்கிறோம்.
இந்த அந்த
விடிய விடிய
தீபம் ஏற்றிட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் விளக்கு பொருத்த போகிறோம்.
ஹை அண்ணாமலையா?
அண்ணாமலைக்கு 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 அண்ணாமலைக்கு
அரோகரா. ஆ தீபம் பத்திட்டாங்க. இப்போ வீட்டில் பத்துறோம்.
அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு. தீபம் ஏற்றப்பட்டது. தோளும் திரியும் புகையும் சுருள் போலும் பால் வெள்ளை நீரும் வசந்தானும் கண்விழியும் சூலமும்
திருவண்ணாமலைக்கு அரோகரா.
க்ளோஸ் பண்ண கிட்டே கொண்டு போறேன்.
பக்கவளையும் உடை வண்ண கோலமே
சாமி அற்புதமா ஆடி வருது. அர்த்தநாரீஸ்வரர்.
மிக அழகாக மிக அழகாக மிகச் சிறப்பாக நம்முடைய இல்லங்களெல்லாம் மகிழ்ந்து வருவதற்காக இதோ
பொத்திட்டாங்களா? விளக்கு எடுத்து இது எடுத்துட்டு
தீபம் ஏற்றுகிறது. அருமையான காட்சி, அற்புதமான.
ஆ
இந்தாண்ட வா, நீ வேற நிறுத்து கண்ணு. இல்ல அங்க இருந்து பொருத்திட்டு வாங்க.
எங்கேருந்துமா போத்திட்டு வரீங்க?
வெளியில
அவ்வளோதான், அம்மா விளக்கு பொருத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே இருந்து பொருத்திட்டு வருவாங்க வரிசையாக. இப்போ நான் உள்ளே போய் விளக்கு பொருத்த போகிறேன். சாமி ரூமில் நான் தான் பொருத்துவேன். லைட்டாக சளி பிடிச்சிக்கிச்சு வேறு. சாமி ரூமில் விளக்கு பொருத்தி சாமி கும்பிடலாம். நீங்களும் கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குத்து விளக்காக குலமகளாக. என் தங்கச்சி இப்போ விளக்கு பொருத்திட்டு இருக்குது. குத்து விளக்கு. போருமா போருமா. இப்போ சாமி கும்பிட போறோம்.
வெளியில அந்த கார்த்திகை தீபத்துக்கு வெளியில வாசக்கால கட்டிட்டு இருக்காங்க. விளக்கு காட்டு, விளக்கு காட்டு, முகம் இந்த பக்கம் சிவபெருமானே போற்றி, சத்யநாராயணே போற்றி, கலியுகநாதனே போற்றி, என்னாலும் ஈசனே போற்றி, என்னாட்டு இறைவா போற்றி, சிவாய நம சிவாய சிவாய நம.
சாமி கும்பிட்டு பட்டாசு இருந்துச்சு, அதெல்லாம் வெடிக்க வெடித்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் பாருங்களேன். அதுக்கு முன்னாடி லைட்லாம் ஆஃப் பண்ணி இந்த விளக்கு எப்படி இருக்குன்னு வீட்டில் எப்படி இருக்கும் வெளிச்சமாக இருக்குமா பார்க்கறதுக்கு வீடியோ எடுத்தேன். செம்மையாக இருந்துச்சு. மூக்கு வேறு அடைச்சிக்கிட்டு இருக்குது. ஆ அம்மா கொஞ்சம் கொஞ்சம் நவருமா. குல விளக்கே, இந்த குல விளக்கு சொல்லுங்க, எங்கள் அம்மா குல விளக்கு சொன்னாங்க. வாங்க சாமி ரூமுக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னடா சாமி விளக்கு பொறுத்தவரை வீட்டில் லைட்லாம் ஆஃப் பண்ணி சாமி ரூம் லைட் ஆஃப் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்காதீங்க. சும்மா வீடியோவுக்கு நல்லா இருக்குமான்னு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ பட்டாசு அடிச்சுட்டு என்ஜாய் பண்ண போகிறோம்.
ஆ வைக்கல, ஏய் வைக்கல பைத்தியம், இன்னும் கொஞ்சம் போயிட்டு போயிரு.
பெரிய அத்தாசோட ராக்கெட் பாருமா, வெட்டிக்கு பாரு பாருமா, எப்படி வெட்டிக்கு பாருமா, டுப்பு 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 டுப்புன்னு வெட்டிக்கு பாருமா. நவுதுப்பா, வா நவுமா.
இல்ல இல்ல அது வச்சுக்கலாம், நான் சொல்றேன்.
இதுக்கே பயப்படுற நீ
ஓ
பாரு, ஓடுது பாரு இங்க.
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட.
நீ ரொம்ப க்ளோஸ்ல நிக்காதம்மா.
அது
ஏய் ஆ என்னடா பண்ற? ஏய் மூஞ்சிக்கிட்ட நேரா பாருங்க, நேரா காட்டுங்க. சுத்த தேவையில்ல, அப்படியே இப்படி காட்டுமா. இப்போ இதெல்லாம் வெடிக்க போகிறோம். First gold, green, C white, silver, green, C white, red. அடுத்து இன்ஸ்டான்னு ஒரு வெடி இருக்குது, அதையும் அடிக்க போகிறோம்.
நவுந்துக்கோ, சட்டுன்னு மேலே தூக்கிற. வேற லெவல். கீழே குமிச்சுக்கோ, கீழே குமிச்சுக்கோ. ஏய் வெய்ய, அது பொறி பொரியா வந்த வாட்டி எடு. ஆ வா.
நான் நவுந்துக்கோ.
இப்போ இந்த வெடியை தான் வெடிக்க போகிறோம். இன்ஸ்டாகிராம் பாக்ஸை ஃபஸ்ட்டு கிழிச்சு எடுத்துட்டேன். ஐ, கிளி கிளி ஓடா டா வேற லெவலில் இருக்குதுப்பா. திரி இங்கே இருக்குது, திரி எடுத்து இப்போ வைக்க போகிறோம். வாங்க வைக்கலாம். அவ்வளோதான்டா, சூப்பர்ரா.
இப்போ சின்ன பசங்களோட சின்ன பசங்களாக நானும் இந்த சாட்டை பட்டாசு எடுத்து சுற்றி விளையாட போகிறேன். நான், என் தம்பி, என் தங்கச்சி மூணு பேரும் ட்ரை பண்ண போகிறோம். இது மாதிரி வீட்டில் யாரும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காதிங்க சுற்றுறன்ற பேரில். எப்பயும் போல் நார்மலாக பட்டாசு வெடிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. இது மாதிரி அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க.
யாரா சுத்துறீங்க?
ஓகே, இந்த வீடியோ வந்து அந்த கார்த்திகை தீபம் வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை பார்க்கும் வரை விடைபெறுவது உங்கள் TRENDING A R M channel. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட லைக் பண்ணால் தான் என்ன வீடியோ இன்னும் நிறைய போடுறதுக்கு எனக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். Okay, bye bye.